வாராகி வாராகி அம்பிகையை பத்தி சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் சமீப காலமாக சரி வாராகி அம்மனை பற்றி பல இடங்கள்ல பல தகவல்களாக பல வழிபாட்டு முறைகளாக நாம நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கிறோம் ஆனா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வாராகி அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்கிறது அந்த தெய்வத்தை இவ்வாறு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஒரு சில மக்களுக்கு குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் தெரிந்து வைத்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள் இன்னைக்கு வாராகிய பத்தி தெரியாதவங்க யாருமே கிடையாது ஒரு சின்ன நாட்டு மருந்து கடையில இருக்கிறவர் கூட இந்தாங்க இந்த பொருளை வாங்கிட்டு போங்க வாராகிக்கு இதை வைங்க இதை வச்சீங்கன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பூக்கற்ற அம்மால இருந்து ஒரு பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய பலரும் வாராகியை பற்றி பயன்படுத்தி இன்றைக்கு பல இடங்கள்ல வாராகியை பற்றிய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கேன் அது ரொம்ப சந்தோஷமானது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி தெரிந்து கொண்ட பலரிலேயும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு இந்த வாராகி இப்படி கும்பிடலாமா அப்படி கும்பிடலாமா வீட்டுல வைக்கலாமா வைக்க கூடாதா படம் கண்டிப்பா வைக்கணுமா வச்சா இது போல பிரச்சனைகள் எல்லாம் வருகிறதே அதெல்லாம் எவ்வாறு நாங்க சமாளிக்கிறது அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் இது பல்வேறு விதமாக பகிரப்பட்டு வருகிறது எந்த தெய்வமாக இருந்தாலும் உள்ளன்போடு நீங்கள் நினைத்து வழிபட்டால் அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் செய்யும் படம் வைத்துக் கொள்ளுவது அப்படிங்கிறது அவரவருடைய இஷ்டம்தான் கண்டிப்பா வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது வைத்தால் அதை பராமரிக்க வேண்டும் இதை நீங்க தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க வீட்டு தொடக்கம் இல்லாம பார்த்துக்கணும் அதற்கு நைவேத்தியம் பண்ணணும் எந்த ஒரு தெய்வீக திருவுருவ படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ நாம் வீட்டில் வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இப்படி நிறைய விஷயங்களை நம்ம ஏற்கனவே கடந்த பல பதிவுகள்ல பார்த்துருக்கிறோம் அப்படி இருக்கிற போது இதெல்லாம் நமக்கு சாத்தியம் செய்ய முடியும் பூஜை அறை தனியாக இருக்கு நிச்சயமாக நம்மள பண்ண முடியும் சரியான முறையில இந்த வழிபாடுகளை செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க விக்கிரகம் வச்சுக்கலாம் படம் வச்சுக்கலாம் எப்படி வேணாலும் வைத்து வழிபாடு பண்ணலாம் எங்களுக்கு முடியவே முடியாதுமா இருக்கிறதே ஒரு அறைதான் அந்த ஒரே ஒரு அறையில தான் நாங்க சமையலறையும் பயன்படுத்துறோம் நாங்க படுத்துக்கிறதுக்கான தூங்குற இடமும் அதுதான் சாப்பிட்ற இடமும் அதுதான் அதுல சின்னதா ஒரு ஷெல்ஃப் வச்சு அதுல தான் ரெண்டு சாமி படம் வச்சிருக்கிறோம் எங்களால இந்த மாதிரி எல்லாம் வாராகி படம் வச்சுக்க முடியலையே அப்படிங்கிற கவலை யாருக்குமே வேண்டாம் ஒரு தீபம் ஏற்றி அந்த விளக்கில வாராகியினுடைய மந்திரத்தை சொல்லி நீ இதுல எழுந்தருளி அருள் பண்ணு அப்படின்னு நீங்க கேளுங்க கண்டிப்பாக வாராகி அதிலிருந்து அருள் பண்ணுவாள் முதல்ல இந்த தெளிவை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதில் வைத்து தெய்வமாக வாராகி நமக்கு அனுகிரகம் செய்வார் சரி அப்ப இந்த வழிபாட்டை பத்தி நாம முழுக்க பார்த்துட்டோம் இந்த தெளிவு உங்களுக்கு பிறந்திருக்கும் நம்பறாம் விக்கிரகம் இருந்தா படம் இருந்தா அதற்குரிய மலர்கள் எல்லாம் சாத்தி வழிபாடு பண்ணுங்க இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு விளக்கு கூட நெய் தீபம் ஏற்றி அதுல வாராகியே நாம் ஆவாகனம் செய்து அதற்குரியவாகி உங்கள் முன் தோன்றி உங்களுக்கு நீங்க என்ன வேண்டுகிறீர்களோ அதை நிச்சயமாக அவள் அருள்வாள் அதனால மணக்கன் முன்னாடி அவளை நாம நிறுத்தி அவளுக்கு ரொம்ப விசேஷமான மலர்கள் அப்படின்னா நீல நிறம் சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள் நீல நிறம்னாலே சங்குப்பூ பல இடங்கள்ல ரொம்ப சுலபமா கிடைக்கும் அந்த சங்குப்பூ ரெண்டு பூ நீங்க வச்சீங்கன்னா கூட போதும் அது அற்புதமாக அவள் ஏற்றுக்கொள்வாள் சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள் செம்பருத்தி இது போல என்ன கிடைக்குதோ அரளிப்பூ அதை வந்து நம்ம வாராகிக்கு அர்ப்பணம் பண்ணலாம் மலர்கள்ல இதை வச்சுக்கோங்க அடுத்தது நெவேத்தியம் நெய்வேதியத்துல வாராகி மாதிரி ஒரு எளிமையான தெய்வத்தை தேடவே முடியாதுங்க ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சீங்கன்னா போதும் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு இருக்கா அவிச்சு வைங்க மரவள்ளி கிழங்கு கிடைச்சிருக்கா பரவாயில்ல வைங்க நிலக்கடலை இருக்கா ஒரு கைப்பிடி எடுத்து வைங்க உங்களால இது போல இல்லை நல்லா எங்களால சமைச்சே வைக்க முடியும் அப்படின்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம் தயிர் சாதம் வைக்கலாம் பழங்கள்ல மாதுளம் பழம் வந்து நாம அவளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம் உளுந்த வட கருப்பு தோல் உளுந்து அந்த தோலை நீக்காத இருக்கிற முழு உளுந்து அந்த உளுந்த ஊற வச்சு அதுல மிளகு போட்டு வடை செஞ்சு வாராகி வச்சோம்னா ரொம்ப விசேஷமானது இதுல எது முடியுதோ செய்யுங்க இவ்வளவும் செய்யணும்னு நான் சொல்லல இதுல உங்களால என்ன முடிகிறதோ அதை செய்யுங்க ஒண்ணுமே முடியலையா நல்ல சுக்கு கொஞ்சம் அதிகமா போட்டு பானகம் ஒரு டம்ளர் செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க வாராகி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாள் எளிமையான தெய்வம் தான் அவள் அதனால் இந்த நெய்வேத்தியம் என்ன இருக்கோ அதை நீங்கள் வைங்க பார்மா எனக்கு இன்ன பிரச்சனை இருக்கு அதுல நான் வெளிப்படணும் அப்படின்னு அவளை நீங்கள் உள்ளனோடு பிரார்த்தனை பண்ணுங்க கடன் நீங்கும் வறுமை நீங்கும் எதிரிகளினுடைய தொல்லை நமக்கு இருக்கவே இருக்காது எதிரிகள் வந்து வெளியிலேயோ சரி அல்லது நம்ம உடனேயே இருந்து நம்ம மேலே ரொம்ப கூடையே தாங்க இருக்கிறாங்க ஆனா நான் கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்க இந்த மாதிரி இருக்கிறவங்கள நான் எப்படி சமாளிக்கிறதுன்னு நிறைய பேர் கேக்குறீங்க இது எல்லாத்தையும் வாராகி பார்த்துக்குவார் அதனால வாராகி உள்ளன்போடு நீங்கள் அந்த பிரார்த்தனை எதுவா இருந்தாலும் அதை செய்யுங்கள் நிச்சயமாக வாராகி நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துவார் வழிபாடுகளாக பார்த்தாலும் அதுல வாராகியினுடைய வழிபாடு ரொம்ப விசேஷமானது இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு எனக்கு நீண்ட நாள் ஆசை ஏன்னா நிறைய பேர் கேக்குறீங்க இப்படி செஞ்சா வாராகி துன்பத்தை தந்துருவா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துடும் அதை வைக்கக்கூடாது கூடாது இது வைக்கக்கூடாது கூடாது அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யக்கூடாது ஒரே குழப்பமா இருக்குமா என்னதான் இதுக்கு சரியான வழி அப்படின்னு பலரும் பல்வேறு விதமாக நீங்க யோசிச்ச எல்லா விஷயத்தையும் மறந்துடுங்க வாராகி ஒரு அழகான தாய் அவளை நீங்க படம்தான் வைக்கணும் சிலை தான் வைக்கணும் இப்படிதான் வைக்கணும் அப்படிதான் வைக்கணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது ஒண்ணுமே இல்லாத ஒரு மண் விளக்குல அகல்ல அப்படி கொஞ்சமா நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி ஒரே ஒரு பூ கையில என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு ஒரு காட்டுல நின்று நீங்க வாராக்கி கும்பிட்டீங்கன்னா கூட நிச்சயமாக அவள் செவிமடுப்பாள் அதனால நம்மளால என்ன முடியுதோ நாம் எவ்வாறு வழிபடலாம் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த வண்ணமாக அம்பிகைய அன்போடு வழிபாடு பண்ணுங்க கண்டிப்பாக வாராகியுடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்